ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களுக்காய் நீங்க ஜெபித்து கொண்டு இருக்கீங்க இல்லையா? இந்த நாட்கள் ஆண்டவரே இந்த காரியத்திலெல்லாம் எனக்கு ஜெயத்தை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாட்கள்ல உங்கள் முகத்தை பிரகாசிக்கும் பண்ணும்படியாக ஒரு அதிசயத்தை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். அவர் அதிசயத்தை செய்து உங்களுடைய முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ணும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் அறுபத்தி ஏழு ரெண்டு. தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவரீர் நீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். ஆண்டவர் இந்த நாட்களிலே உன் முகத்தை பிரகாசிக்க செய்யும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாட்கள் உன்னை அதிசயத்தின் பாதை வழியாய் நடத்த போகிறார். உன்னை நடத்துவது மாத்திரமல்ல, உன் முகத்தை பிரகாசிக்க பண்ண போகிறார். ஏன் அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த நாளிலே உன் முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ணும்படியாக இந்த நாளிலே அவர் கடந்து வந்திருக்கிறார். எந்த இடத்துலலாம் நீ வெட்கப்பட்டாயோ அந்த இடத்துலலாம் நீ ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு மேன்மையும் பெற்றுக்கொண்டவர்களாக இந்த நாட்களில் நீங்க கனமுள்ள ஒரு பாத்திரமாக இந்த நாட்களை உயர்ந்த ஸ்தானத்திலே ஒரு உயர்வை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கும்படியாக உங்களுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும்படியாக தேவன் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்க எதெல்லாம் நினைச்சு வருத்தப்படுறீங்களோ, எதையெல்லாம் நினைச்சு கவலைப்படுறீங்களோ, அந்த காரியத்திலெல்லாம் தேவன் இறங்க போகிறாராம். இறங்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய முகத்தையும் பிரகாசிக்க பண்ண போறாராம். எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை இல்லையா? ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில செய்து உங்களை கனப்படுத்தி இந்த நாட்களிலே சத்துருக்களுக்கு மத்தியில் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகள் மேல் இறங்கி நீர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ண போறதற்காய் நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் தகப்பனே பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. அப்பா, இந்த நாள்ல தகப்பனே அவர்களுக்கு நித்திய கண்மலையா இருந்து நீர் நடத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.